அண்ணே வணக்கண்ணே.
ஆ சொல்லுங்கக்கா.
வரிசையா எண்ணெய் பாட்டல் மாதிரி என்னமோ பாட்டலாக வச்சுருக்கிறீங்க, இது என்னத்துக்குண்ணே?
இது வந்து எண்ணெயை பால் போல் கரைச்சுங்கக்கா, நூறு பர்சன்ட் கரைச்சி விவசாயத்துக்கு பயன்படுத்துறது.
ஆ. எண்ணெயும் விவசாயத்துக்கு பயன்படுத்தலாமா?
ஆமாங்க்கா.
ஆ.
இதை வந்து நம்ம மேலே எல்லா பயிர்களுக்கும் தெளிப்புக்கும் பயன்படுத்திக்கலாம், நீர்ப்பாசனத்துலையும் விட்டுலாங்க்கா.
ம். ஆ. ஆ, அப்படி விடும்போது என்னண்ணே செய்யும் இதெல்லாம்?
இப்போ நான் பத்து வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கிறேங்கக்கா.
ஆ.
இதில் மிகச்சிறந்த தொழில்நுட்பம் இதுதான்க்கா, எண்ணெய் க எண்ணெய் கரைசல் தான்க்கா.
எண்ணெய் கரைசல் தெளிக்கிறத. ம்.
இதில் நம்ம விவசாயத்தை பயன்படுத்தினாங்கன்னா மகசூல் வந்து மூணு ஏக்கரில் எடுக்கிற மகசூல் ஒரு ஏக்கரில் எடுக்கலாம்க்கா.
ஆ. ஒரு ஏக்கரில் எண்ணெயும் தண்ணியும் கலக்காதுன்னு சொல்கிறாங்க. அதை தெளித்தோம்னா பயிர் கருகி போயிருங்கிறாங்களே, நீங்கள் எண்ணெய் கரைசல் தெளிக்கலான்னு சொல்கிறீங்க, அது எப்படிண்ணே தெளிக்கிறது இதை?
எண்ணெயை கரைப்பான் இருக்குங்கக்கா, ஊற்றி கரைச்சாங்கன்னா நூறு பர்சன்ட் கரையுங்கக்கா.
ஆ. ஆ. தண்ணி மாதிரியே கரைஞ்சிருமா எல்லாத்துலேயும்?
தண்ணியோட தண்ணியாக கரைஞ்சிருக்கா, பால் மாதிரி கரைஞ்சிரும்.
ஆ. அது எப்படிண்ணே?
இந்த அதாவது வந்துக்கா எண்ணூறு மில்லி எண்ணெய்க்கு இரநூறு மில்லி கரைப்பான் போட்டு கரைக்கணுங்க்கா.
ம். கரைப்பான்னா அது எதுண்ணே?
எண்ணெய் கரைப்பான் லெசி எக்ஸ்ட்ராக்
ஆ. அது இதா இதானே?
இதுங்கக்கா.
ஆ.
அதில் வந்து எண்ணூறு மில்லி எண்ணெய்க்கு இரநூறு மில்லி போட்டு கரைச்சாங்கன்னா,
இது என்னமோ தண்ணி மாதிரியே தெரியுது, வலுவலுன்னு ஏதோ பசை மாதிரி தெரியுது, பசையானே?
ஆமாங்க்கா, அதே லெசி எக்ஸ்ட்ராக்குங்கக்கா, பசை மாதிரி தான்க்கா இருக்கும்.
ஆ.
இப்போ இதில் வந்து நம்ம வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், கடுகெண்ணெய் எல்லா எண்ணெயும் கரைச்சி பயன்படுத்தலாங்க்கா.
ஆ. ஆ. இன்னும் ஆ. எல்லா எண்ணெயுமே. ஆ. ஆ. எல்லா எண்ணெயும் பயிர் தெளிக்கலாமா?
எல்லா எண்ணெயும் தெளிக்கலாங்க்கா. தரையில் நிலவழி பாசனத்துக்கு ஒரு ஒரு தண்ணிக்கு ரெண்டு லிட்ரு ஒரு ஏக்கருக்கு கலந்து விட்டாங்கன்னா மகசூல் வந்து மூணு மடங்காக இருக்கும்.
ஆ. ஆ. ம். ஆ. எண்ணெய்க்கு மகசூல் நிறையா கிடைக்குங்கிறீங்க.
மூணு மடங்காக இருக்குங்கக்கா.
ஆ.
இயற்கை விவசாயத்திலே மிகச்சிறந்த தொழில்நுட்பம் இதான். நான் பத்து வருஷமாக செஞ்சுக்கிட்டு இன்றைக்கி
நான் எண்ணெய் கரைசல் தெளித்தா இந்த வேப்பெண்ணெய் தெளித்தோம்னா பூச்சியெல்லாம் கட்டுப்படுதுன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் இது விவசாயத்துக்கே விடலாம், மகசூல் நிறையா கிடைக்குங்கிறீங்களேண்ணே, நீங்கள் விட்டு பார்த்துருக்கீங்களாண்ணே?
பூரா பாருங்கக்கா. வாழை நட்டிருக்கேன், நவாமரம் வச்சுருக்கேன், பலா மரம் வச்சுருக்கேன், புடலஞ்செடிக்கு புடலஞ்செடி வச்சுருக்கேன், அவரை வச்சுருக்கேன்.
ஆ. ஆ.
அனைத்து பயிர்களுக்கும் பயன்படுத்தலாங்க்கா.
ஆ. பயன்படுத்தும் போது நல்லா காய் நிறையா காய்க்குது.
பூச்சி தொல்லை பூச்சி தொல்லை இதவே மருந்தாகவும் பயன்படுத்திக்கலாம், இதவே நிலத்துக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ஆ. ஆ. ஆ.
நிலத்தில் இருக்க பாக்டீரியாவுக்கு நம்ம உணவு கொடுத்தாங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு மகசூல் வந்து உங்களுக்கு மூணு மடங்கு வருது.
ஆ. மூணு மடங்கு.
ஒரு மூணு ஏக்கரில் எடுக்கிற மகசூல் ஒரே ஏக்கரில் எடுக்கலாம்.
உங்கள்கிட்ட தானே நான் கேட்டிருக்கேன், எண்ணெய் கரைசல் தெளித்தா மகசூல் நிறையா கிடைக்கும்னு. பூச்சி தான் கட்டுப்படும்னு கேள்விப்பட்டிருக்கோம். எங்க இதை எப்படி நான் கரைக்கிறது கொஞ்சம் பா கரைச்சி காமிங்கண்ணே பார்க்கலாம்.
விவசாயம் வந்துங்கக்கா இப்போ இது வந்து அரை லிட்டருங்களாக்கா, ஒரு நானூறு மில்லி ஊற்றிக்கலாம்.
ஆ. ஆ.
எண்ணூறு மில்லிக்கு இரநூறு மில்லி போட்டு கரைக்கணுங்க்கா.
ஆ.
சரிங்களா?
ஆ.
எண்ணெய் கரைப்பான் வந்து
ம். இது இந்த இதுதான் ஒட்டு பசை மாதிரி நல்லா கரைக்கும், தண்ணியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு.
ஆமாக்கா கரைக்கிறதுங்கக்கா.
ஆ. அது இப்போ நானூறு மில்லிக்கு இது ஒரு நூறு மில்லி விடணுமா?
நூறு மில்லி விடணும். இது வந்து ஐம்பது மில்லி டப்பாங்க்கா.
ஆ. ம்.
ரெண்டு ஊற்றிக்குவோம்.
ம். இது வெளியில் கடையில் எங்கேயும் கிடைக்குமாண்ணே இதெல்லாம்?
கடையில் வாங்கிக்கலாங்க்கா,
ஆ. இல்லை நீங்களே வச்சுருக்கீங்களா?
எங்கள்கிட்ட இருக்குங்கக்கா. கடையில் அவங்க பக்கத்தில் கிடச்சா வாங்கிக்கோங்க.
ஆ.
கிடைக்கலன்னா அதை நாங்கள் வந்து லிட்ரு நானூறுரூவாயின்னு கொடுக்குறோம் எண்ணெய் கரைப்பான்னு.
ம். ம்.
வாங்கி நீங்கள் ப பயன்படுத்திக்கலாங்க்கா. இது நல்லா கலங்கிறது மாதிரி
ஆ.
இன்னும் பின்னும் நல்லா ஆட்டினாங்கன்னா
ஆ.
பால் மாதிரி ஆயிடுச்சுங்களா சார்?
ம்.
பால் மாதிரி ஆயிடுச்சுங்களாங்க்கா?
ஆ, எண்ணெய்.
ஓரளவு கலங்கிருச்சுங்களா?
ஆ.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலக்கணும்.
ம்.
தண்ணி அவசரப்பட்டு ஊற்றுனாங்கன்னா கரையாது.
ஆ.
இங்கே எண்ணெயை கரைச்சி
ஆ.
இப்படி ஓரளவுக்கு ரெண்டு நிமிஷம் கரைச்சிட்டு இந்த வாளியை அப்படியே வாளியை கொடுங்க.
ஆ.
வாளியோட தூக்கி ஊற்றிடலாம்.
ஆ.
ஆற்றணும்
பால் மாதிரியே வெள்ளையாக வந்துருச்சுனே.
பால் மாதிரி பால்னே பால் கரைக்கி ஊற்றி விடலாங்க்கா.
ஆ.
நீங்கள் காதி சோப்பு என்னென்னமோ சொல்கிறீங்கல்ல, பத்து கரை சொல்கிறாங்கல்ல, எதுலேயுமே இப்படி கரையாது.
ஆ. ஆ. ஆ.
நூறு பெர்சன்ட் கரையாது. இதை நம்ம நிலத்து வழி பாய்ச்சறா அப்படி இருந்தால் இன்னும் ஒரு இரநூறு லிட்டர் பேரல் இதை அப்படியே ஊற்றிக்கிட்டு
ஆ. இதை இரநூறு லிட்டரு தண்ணியில் கலந்துக்கலாம்.
கலந்துக்கலாங்க்கா.
இப்போ நானூறு மில்லி எண்ணெய் ஊற்றி இருக்கிறோம். இதை வந்து பத்து லிட்டரு தண்ணிக்கு எவ்வளவு அளவு இதில் ஊற்றணும்?
இப்போ நம்ம இதை அப்படியே பத்து டேங்க் அடிக்கிறோம்னு வச்சுங்கக்கா, பத்து லிட்டர் தண்ணியை ஊற்றிக்கிட்டு ஒரு ஒரு லிட்டர் தூக்கி ஊற்றிக்க வேண்டியதுதான்.
ஆ. இதில் ஒரு லிட்ரு.
நமக்கு எண்ணெய் வந்து நமக்கு அந்த அளவு போகணும். அங்கே
ஆ. காலி சோப்பு போட்டு கரைச்சி ஊற்றுனா இப்படியெல்லாம் வெளியேறினெல்லாம் வரல, கொஞ்சம் மங்களா.
காதி சோப்புக்கெல்லாம் கேட்காதுக்கா. நான் கரைச்சி பார்த்துட்டோம்ல, காதி சோப்பில் கரைச்சி பார்த்தேன்,
ஆ. ஆ.
கொத்தரங்காயில் கரைச்சி பார்த்தேன்.
ம்.
எங்களுக்கு இவ்வளோ சிறப்பாக வரலைங்கக்கா.
ஆ.
கையை உள்ளே விட்டுருக்கோம்லக்கா.
ஆ.
ஏதாவது என்ன பசை தெரியுதான்னு பாருங்க.
ஆமாம், நானூறு மில்லி ஊற்றி ஒன்றும் ஆமாடே, பிசு பிசுன்னு எதுவுமே வரல. ஆ.
பூரா சத்துக்கள் அனைத்து சத்துக்களும் கிடைக்குது பயிருக்கு.
ஆ.
இதை பயன்படுத்தும் போது மூணு ஏக்கரில் எடுக்கிற வருமானம் ஒரு ஏக்கரில் எடுக்கலாம்.
ம்.
இதை பயன்படுத்துறதுக்கு முந்தி நாலு சீப்பு அஞ்சு சீப்பு வாழைத்தார் போட்டுக்கிட்டு இருந்துச்சு.
எடுத்துக்க. ஆ. ஆ.
இப்போ வந்து பாருங்கள், பன்னெண்டு சீப்பு பதிமூணு சீப்பு போட்டிருக்கு. ஒரு லிட்ரு எண்ணெய் கரைப்பான் வந்து நானூறுரூவாய்க்கா.
ஆ.